Welcome Chris land promoter. இன்றைக்கி நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து ஆசாரிபள்ளம் பகுதியில் தான் இந்த வீடு. என்ன பாருங்கள், இந்த வீடை தான் விற்பனைக்கு வந்துருக்கு. வீடு ரெண்டு பக்கம் பாதை உங்களுக்கு. அந்த ஒரு பக்கம் வடக்கு பக்கத்தில் தார் ரோடு இருக்குது, இந்த பக்கம் காங்கிரீட்டு போட்ட ஒரு பெரிய பாதை இருக்குது. அப்படி இந்த வீடும் ரெண்டு கடையும் விற்பனைக்கு வந்திருக்கு ஆசாரிபள்ளம் பகுதியில். பாருங்கள், இது ஒரு பெரிய வீடு. பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகளுக்கு கார் இல்லை, கார் எல்லாம் விட்டுக்கலாம். உங்களுக்கு பத்து இருபது அடி ரோடு இருக்குது. இது கடை நமக்கு. இது வடக்கு திசையை பார்த்து வீட்டுக்கு மேலேயும் வீடு இருக்குது உங்களுக்கு. ஒரு பைக் பார்க் விட்டுக்கலாம், கார் இருந்தால் வெளியே விட்டுக்கலாம். ரெண்டு கடை இருக்குது உங்களுக்கு. கடை ரன்னிங்கில் தான் இருக்குது, வாடகைக்கு தான் கொடுத்துருக்காங்க. நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் பகுதியில் இருக்குது. ஆசாரிபள்ளம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு முந்நூறு மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. அந்த ஏரியாவில் நீங்கள் கடை வைக்க வாங்கணும், வீடு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த இது ரெண்டும் சேர்த்தே வாங்கிக்கலாம். கடையும் வீடும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி விற்றுக்கலாம். கடையை வாடகை கொடுத்துக்கலாம், வீடு நம்ம இருந்துக்கலாம். ஒரு புதிய வீடு தான் உங்களுக்கு. வீடு ரொம்ப நாள் ஆகலை, வீடு கட்டி ஒரு ரெண்டு மூணு வருஷம்தான் இருக்கும். ரோடு நல்ல, வீட்டுக்கு முன்னே உங்களுக்கு பஸ்ஸு எல்லாம் போகக்கூடிய ரோடு தான். அரசாங்க பஸ்ஸு, மினி பஸ்ஸு எல்லாமே இந்த பகுதியில் போகக்கூடியது தான். கடைக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு தான். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது ஆசாரிப்பள்ளம். உங்களுக்கு இடம் வந்து மூன்றரை சென்ட் இருக்குது. இந்த வீடு வந்து மூன்றரை சென்டில் அமைச்சிருக்காங்க. அதனால் கொஞ்சம் பட்ஜெட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கேட்கும்போது நம்ம உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கி தரலாம், நல்ல ப்ரைஸ் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.